ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது இவ்வளோ சின்ன வெங்காயம், ஒரு 6-7 பச்சை மிளகாய், குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 7 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், 7-8. ஓகேவா? இதை கட் பண்ணி தனியாக வச்சுக்கணும். அதுக்கு 3 தக்காளி எடுத்திருக்கேன், புளி எடுத்திருக்கேன். புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளியை நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அது கூட 2 தக்காளி இந்த இடத்தையும் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. 3 தக்காளி போட்டுங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுங்க. நல்லா கரைச்சிடணும். நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக வைக்கணும் குழம்பு, அதனால் வந்து நான் நல்லா 3 தக்காளி போட்டுக்கிட்டேன். இப்படியும் வைக்கலாம், வெங்காயத்தோட தக்காளியை வதக்கியும் வைக்கலாம். நான் இது மாதிரி வைக்கிறேன். இப்படி வச்சா டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 3 ஒரு 6 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் நிறையா காரமாக தான் போட்டுப்போம் குழம்பு. இப்போ இதையும் கரைச்சி விட்டுக்கலாம். கையில் கரைச்சா எரியும். நான் கையில் கரைச்சி, கையில் நம்ம வச்சு கரைச்சா தான் அதோட டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருக்குங்க. நம்ம கரைச்சிட்டு அவ்வளோதான் வச்சுக்கோங்க. இது கரைச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பத்தை வச்சு அடுப்பில் கடாய் வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சுட்டேன். நான் மீன் கழுவுல கடாய் நல்லா சூடாகட்டும். இது நான் நேற்று வாங்கின புது கடாய். இதில் தான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வேறு சட்டி இருக்குது. இருந்தாலும் இதில் வைப்போமே, மீன் கொஞ்சம் தான், அதனால் கொஞ்சமாக வைப்போம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும். மீன் குழம்புக்கு எப்போதுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம், சோம்பு, நான் இதுதான் போடுவேன். ஒரு சில பேர்லாம் பூண்டு இதெல்லாம் போடுவாங்க. நான் பூண்டெல்லாம் போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இருக்குது வெங்காயத்தை சேர்த்துப்போம். மீன் குழம்புக்கு இதை மாதிரி கரண்டி போட்டுக்கங்க. இந்த மாதிரி கரண்டி போட்டுக்கிட்டிங்கன்னா மீன் எடுக்கும்போது நல்லாயிருக்கும், உடையாமல். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கரைச்சி வச்சு குழம்பு சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப ஈஸி வைக்கிறது. இது அப்படி இப்படி தான் தெரிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் பத்தலை, அதனால எப்போதும் வைக்கிற சட்டிலே வச்சுட்டேன். குழம்பு எல்லாம் கூட்டி போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சோன்னு காட்டுறேன். இது என்ன மீனுன்னு தெரியல, இது வந்துச்சு வாங்கின 1 கிலோ. இதை தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். வெறும் குழம்பா அப்படியே வைக்க போகிறேன். கழுவிட்டு பார்க்கலாமா? கழுவிட்டு பார்க்கலாம். இந்த மீன் வந்து கொடுவா, கொடுவாவாம். இப்போ தான் நான் பார்த்தேன். கொடுவாயிலே வந்து இது குட்டி குட்டியான், சின்ன மீனா. மீனெல்லாம் நல்லா கழுவி வச்சு பாருங்கள். அவ்வளோ கழுவ கழுவி அவங்க கட் பண்ணி கொடுத்தாலும் நம்ம நல்லா கழுவணும். கழுவுனா தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது, இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். திறந்து பார்க்குவோமா? இப்போ மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், நல்லா ஆடை படிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த மீனை போட்டுக்குவோம். இன்றைக்கி எல்லாம் குழம்பு தான், இது வறுக்கிறதுக்கு இல்லை. குழம்பு, மீன் குழம்பு. இது கூட நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். அந்த தேங்காவை பால் மட்டும் புழிஞ்சு விடணும். இந்த தேங்காய் பால் மட்டும்தான் புழிஞ்சு விடணும். தேங்காய் பால் மட்டும் புழிஞ்சு விட்டு இப்போ இதை அப்படியே கிண்டி விடணும். இந்த நேரத்தில் உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். எல்லாமே இருக்குது. கொதிக்கட்டும், மூடி வச்சிருவோம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம், அதுக்கு மேலே கொதிக்க விடக்கூடாதுங்க. 10 நிமிஷம் தான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாமா? வாவ், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி. பாருங்க எப்படி இருக்கு, அருமையாக இருக்கா? அவ்வளோதான். சூப்பரான கொடுவா மீன் குழம்பு. பாருங்க, இந்த மூலியெல்லாம் மீன் வந்துருச்சான்ட்டு எப்படி தெரியுமா பார்க்கணும்? எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. இந்த மூலியெல்லாம் அப்படியே முழிச்சு முழிச்சுட்டு வந்துடும் வெளியில், மீன் தலை முடி கண்ணெல்லாம். அப்போ தான் மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தமா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க எனக்கு. ஓகேங்க, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகே, பாய், thank you. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.